மகாலட்சுமிக்கு பிடிச்சமான விஷயம்லாம் என்ன அப்படி ஒரு பட்டியல் போட்டோம் அப்படின்னா, வாசனையா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கும், சுத்தமா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கும், எந்த இடம் மங்களகரமாக இருக்குதோ அதெல்லாமே அவளுக்கு பிடிக்கும், யாரெல்லாம் நல்ல வார்த்தைகள் பேசுகிறார்களோ அவர்களை ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் ஏழைகளை கண்டு மனம் இறங்குகிறார்களோ அவர்களை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட இன்னொன்னு, ஒருத்தர் துன்பப்படுகிறார் அப்படின்னும் போது பிரதிபலனே எதிர்பார்க்காது அந்த துன்பத்தில் இருந்து அவரை காப்பாற்றுவதற்கு உதவிக்கரம் நீட்டி உதவி செய்கிறார் பாருங்க, அவங்கள மகாலட்சுமிக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்படிதான் ஆதிசங்கரர் பவதே பிக்ஷாந்தேகி அப்படின்னு கையேந்தி கேட்ட போது தங்கள் வீட்டுல இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி அன்னைக்கு அவங்க அதைத்தான் சாப்பிட்டு விரதத்தையே முடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில, அதுவும் முழுசா நல்லா இருக்கிற ஒரு நெல்லிக்கனி கூட கிடையாது, ஏதோ அங்கங்க கொஞ்சம் அழுகி போய் ஏதோ அங்கங்க கொஞ்சம் நல்லா இருக்கிற ஒரு நெல்லிக்கனி.